ஏனுங்க மாமா, எங்க ஐயா உங்ககிட்ட பேசணும் மாமா.
அந்த ஆள் வேற பேசியே ரம்பம் போடுவாரு. ஏடி பிஸியா இருக்கிற, அப்புறமேல் பேசிக்கிற.
ஏனுங்க மாமா, போன நோண்டதுல ஒரு வேலையாக்கும்.
இல்லடி, முக்கியமான மீட்டிங், அத பாத்துக்கிட்டு இருக்கிற.
என்னைக்கு தான் உங்களுக்கு மீட்டிங் எல்லாம் இருந்திருக்குது. எப்ப பாரு மீட்டிங் மீட்டிங்னு போய் சொல்லி திரியுறீங்க. என்னைக்கு கண்டுபிடிக்கணும் அன்னைக்கு வச்சுக்கிற கச்சேரிய.
இப்ப என்ன, உங்க ஐயங்கிட்ட பேசணும், குடு பேசுற.
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் பேசுங்க மாமா. எங்க ஐயா எவ்வளவு ஆசையா உங்ககிட்ட பேசணுங்கிறாரு. எப்ப பாரு சிடு சிடுனே எங்கிட்ட இருக்கிற மாதிரி எங்க ஐயங்கிட்ட இருக்காதீங்க, பேசுங்க.
போதுமா இந்த சிரிப்பு?
இதுக்கு சிரிக்காமே இருந்துக்கலாம். ஏனுங்க மாமா, எதையாவது உருப்படியா செய்றீங்களா? ஐயோ கடவுளே. அப்புறம் முக்கியமான விஷயம், எங்க ஐயா என்கிட்ட கூட பேசல, உங்ககிட்ட தான் பேசணுங்கிறாரு. அதனால பொங்கல் வாழ்த்து சொல்லிருங்க.
இப்ப உங்க ஐயங்கிட்ட பேசுறதா இல்ல உங்ககிட்ட பேசுறதா? கொஞ்சம் போறியா? பேசுற.
இந்த மனுஷனுக்கு சிரிக்க தெரியாதுங்கிற விஷயமே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. முதல்ல தெரிஞ்சிருந்தா என்னைக்கும் அத்து விட்டு இருந்திருப்பேன்.